இனி அதானி நம்ம ஆள். உண்மையிலே எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்கள், தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக வாழ்ந்தார்கள், அவர்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கான உரித்து உள்ளவர்கள் என்ற அந்த வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நானே சொன்னேன் என்றால் எங்களுடைய பூர்வீகம் ஒழிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய வளங்களை யாரோ அள்ளிக்கொண்டு போகின்ற எங்களுடைய இயற்கை வளங்களை தங்களுடைய நாட்டின் உயர்வுக்காக இப்பொழுது எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே குறிப்பாக பேசாலையிலே கால் பதிக்கின்ற அபாய நிலை உருவாகி இருக்கிறது. வளங்கள், இயற்கையான வளங்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டாலும் கூட அதை விட்டு கொடுத்தமாக இருந்தால் நாங்கள் வாழ முடியாது.